பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு India has become an attractive destination for FDI. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபண்ட் ஹவுசஸ், மேஜர் கம்பெனிஸ் அவங்க எல்லாருமே இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு இடமாக, அவர்களுடைய பணத்திற்கு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக பார்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
எதுல முதலீடு செய்வீங்க? தொழிற்சாலை எங்க தொடங்குவீங்க? எங்க தொடங்குவீங்க? நிலத்துல. யாரோட நிலம்? எங்க அப்பம்ட்டு நிலமா இல்ல உங்க அப்பம்ட்டு நிலமா? யாருக்கு? அம்பானிக்கும் அதானிக்கும்.
தமிழகத்தை பொறுத்தவரை நிறைய பணம் உள்ளே வர வேண்டும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரணும், குறிப்பாக அதன் மூலமாக வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும். வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய பணம் நமக்கு வேண்டும். ஸோ எங்களுடைய எதிர்பார்ப்பு குறைந்தபட்சம் 10 லட்சம் கோடி ரூபாய்.
10 லட்சம் கோடி வரப்போகுது அப்படின்னு நாம சொல்வீல்ல. நீங்க இந்தியா வைக்கிறீங்க, இவர் இந்த மாநிலத்தை விற்கிறாரு, அதுக்கு உங்க ரெண்டு முதலாளி உங்க முதலாளிகளுக்கு எடுத்து கொடுக்குறாரு, அதுக்காக நீங்க வாழ்த்துக்கள், அருமையா நடக்குது.
அரசை பாராட்டுகின்றோம். வர ஒரு ஒரு ரூபாய் நமக்கு வேணும். ஒரு ஒரு ரூபாய் ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கும். அக்ரிமெண்ட் சைன் பண்ண பாதி பேர் பியூஷ் கோயல்ஜியை பார்க்கறதுக்காக ஹோட்டல் ரூம்ல, ஏர்போர்ட்ல நின்று இருந்தாங்க. அண்ணே அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், பட் இந்த பிரச்சனை இருக்கு, டிஜிஎஃப்டியில் இது இருக்கு, அண்ணா அதில் அங்க இருக்கு, நாங்கள் சேலத்துலேருந்து வந்தோம், ஒரு டெக்ஸ்டைல் பார்க்குக்கு சைன் பண்ணிட்டோம், ஆனால் டெக்ஸ்டைல் பார்க் இப்போ எங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல, மத்திய அரசு இன்சென்டிவ் கொடுக்குமா? ஸோ காலையிலிருந்து பியூஷ் கோயல் அமைச்சர் அவர்களோடு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை பியூஷ் கோயல்ஜி அவர்கள் காமர்ஸ், இண்டஸ்ட்ரீஸ், டெக்ஸ்டைல் அமைச்சர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க. என்ன சப்போர்ட் தமிழ்நாடுக்கு வேணுமோ, என்ன வேணுமோ முழுவதையும் கொடுப்பதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த அமௌண்ட் ரியலைஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ நாங்கள் செய்து கொடுக்கின்றோம் என்று காலையில் அவருடைய ஹோட்டல்ல, கோடம்பாக்கத்தில் நம்முடைய அரசு நிகழ்ச்சியில, விமான நிலையத்தில் அவர் சந்தித்த தொழிலதிபர்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
அம்பானி சொல்றார், தொழில் தொடங்குவதற்கு தமிழ்நாடு நல்ல இடம். ஆமா, நாங்க இங்க தானே ஏமாடி மக்கள், நாங்க தானே இருக்கோம். நிலத்தை கொடுப்போம், நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கலாம், தடையற்ற மின்சாரம், நீ உற்பத்தி செய்யற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக 8 வழிச்சாலை 4 வழிச்சாலை, அதெல்லாம் அதானிக்கு அம்பானிக்கு. பியூஷ் கோயல் வர்றாரு, தம்பி அண்ணாமலை சொல்றாரு 10 லட்சம் கோடி வரப்போகுது அப்படின்னு. நாம சொல்வீல்ல. நீங்க இந்தியா வைக்கிறீங்க, இவர் இந்த மாநிலத்தை விற்கிறாரு, அதுக்கு உங்க ரெண்டு முதலாளி உங்க முதலாளிகளுக்கு எடுத்து கொடுக்குறாரு, அதுக்காக நீங்க வாழ்த்துக்கள், அருமையா நடக்குது. ஏன் நான் இன்னைக்கு சொல்றேன், நீ இந்த முதலீடை கொண்டு வந்துரு, முதலீடு செஞ்சு காட்டிரு, நான் இருக்கிற வரை நீ நடத்தி காட்டிருப்பா, எந்த நிலத்தில் நடுவாயின்னு பாப்போம்.
ஏன்னா அதில் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஒன்றும் இல்லைங்கண்ணா. அரசியலை தாண்டி வரக்கூடிய ஒரு ஒரு பணமும் நமக்கு வேணும். இதெல்லாம் எங்கேயுமே அரசியல் பேசலீங்க. வந்த 6,60,000 கோடியும் வரவேற்கின்றோம். அடுத்த முறை இன்னும் முயற்சி செய்து இன்னும் நிறைய பணங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா பணங்களும் ரியலைஸ் பண்ணும்.
அதிகாரத்திமிரலையும் பணத்திமிரலையும் எதுல அதிக கமிஷன் வரும், காசு கிடைக்கும்னு போடுறது. இந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு நீங்க செலவழிச்ச காசு எவ்வளவு? 100 கோடி. ஆனா இந்த போக்குவரத்து காசு இருக்காது, மருத்துவருக்கு அரசு மருத்துவருக்கு ஊதிய உயர்வு கொடுக்க முடியாது, ஆசிரியர் பெருமக்களுக்கு அந்த அந்த ஒப்பந்த அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க முடியாது. அவங்க சொல்றாங்களே சம வேலை சம நேரம் ஒரே சம ஊதியத்தை கொடுன்னு கேட்கிறாங்களே, அதை உயர்த்தி கொடுக்க முடியாதா?
அண்ணா அந்த பணம் நமக்கு வேண்டும், நம்ம மாநிலத்துக்கு வேணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும். இதெல்லாம் எப்படி அரசியல் செய்வேன்? இப்ப டிஎம்கே காரன் தம்பட்டு அடிச்சுக்கிறான் பாத்தீங்களா, எங்க தலைவர் 6,60,000 கோடி. அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். 33 லட்சம் கோடி வாங்கினவங்க சும்மா இருக்கிறாங்க. அது உத்தரப்பிரதேசல மோசமான ஒரு பகுதி 9.5 லட்சம் கோடி வாங்கியிருக்கிறாங்க. பூர்வஞ்சல் மக்களுக்கு தெரியணும், நாம வந்த பிறகுதான் இன்வெஸ்ட்மெண்ட் வருதோ தவிர இது டிஎம்கேக்காக வரல. வர்ற எல்லா பணமும் பிஎல்ஐ மோடிக்காக வருது. இன்டர்நேஷனல் லெவல்ல இந்தியா வருது. இதெல்லாம் எப்படி நான் அரசியல் பண்ணுவேன்?